எழுச்சி நாயகனாக இருக்கக்கூடிய விஜய் வந்து மூடிக்கிட்டு அமைதியாக இருக்காருன்னா ரெண்டு பேரில் யார் பெரிய மனுஷன் சொல்லு? தம்பி தம்பி ஒரே ஒரு விஷயந்தான், நெருப்புன்னு சொன்னால் சுடுமா?
ஆயிரம் தான்.
ஆ இல்லை சர்க்கரைன்னு சொன்னால் இனிக்குமா? அதெல்லாம் கிடையாது. ஏன் அவர் லாரியில் அடிபட்டு செத்துருவோன்னு இவர் செத்துருவாரா?
அண்ணா வணக்கண்ணே. அண்ணா வணக்கம் வணக்கண்ணே.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஒரே ஒரு வீடியோ ஒன்று பண்ணிக்கிறேண்ணே.
என்ன வீடியோப்பா?
அப்போ நம்ம சமீபத்தில் விஜய் சாருக்கும் சீமான் சாருக்கும் சண்டை போயிட்டுருக்கு.
அட போங்கப்பா.
அது
ஏய் காலிலேருந்து மனுஷன் 10 ரூபாய்க்கு போனே ஆகல, நான் வேறு கடுப்பில் இருக்கேன், நீ வேறு.
உங்களோட கருத்தை சொல்லுங்கண்ணே.
பா நான் கருத்தை சொல்கிறேன், நீ போகும்போது ஒரு கையில் இல்லை கர்ச்சி தான் வாங்கிட்டு போவியா? ஒரு 100 ரூபாய்க்கு போனி பண்ணுவியா?
கண்டிப்பாக நான் 100 ரூபா இல்லை 500 ரூவாய்க்கு பண்ணிட்டு போகிறேண்ணே. அண்ணா வணக்கம்.
வணக்கம்ப்பா, சொல்லுப்பா.
விஜய் வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் மாநாடு நடத்தினார்.
ஆமாம்
எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் வாழ்த்துக்கள் தெரிவித்தாங்க.
ஆமாம்
சீமானும் வாழ்த்துக்கள் தெரிவித்தார்.
ஆமாம்.
அப்படியாப்பட்ட சீமான் வந்து இன்னைக்கு வந்து விஜயை வந்து எதிர்த்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு. இதுக்கு என்ன காரணம்னு நீங்கள் நினைக்கிறீங்கண்ணே?
இப்போ அன்றைக்கி சண்டை போடுறதெல்லாம் உண்மை நினைக்கல நீங்கள்லாம்? ஆ அதாவது நான் அடிக்கிற மாதிரி அடிப்பேன், நீ அழுகுற மாதிரி அழணும், அதான்பா அரசியல் ட்ரிக்ஸு, புரியுதா? இது வந்து பல பேருக்கு தெரியலை. ஏடிஎம்கே இருக்கட்டும், டிஎம்கே இருக்கட்டும், டிஎம்கேக்காரங்க நான் ஏடிஎம்கே தாக்கி பேசுவேன், நீங்கள் பதிலுக்கு என்ன தாக்கி பேசணும், அப்போ தான் வீடியோ வைரலாகும், 4 பேர் பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு அவங்க பண்ணுற ட்ரிக்ஸ் தான் இன்றைக்கி அண்ணன் சீமானும் தலைவர் விஜயும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதான் நடந்துக்கிட்டு இருக்குது. அவங்க போடுற சண்டையெல்லாம் உண்மை நினச்சிங்களா? அதெல்லாம் கிடையாது, புரியுதுங்களா? இன்றைக்கி வந்து மேடையில் மைக்கை பிடிச்சி சண்டை போடுவாங்க, ஆனால் ரெண்டு பேரும் ரகசியமாக ஃபோனில் நல்லா பேசிப்பாங்க. அண்ணே இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் கேவலமாக பேசிட்டீங்கண்ணே. ஆமாம் தம்பி, கொஞ்சம் அதிகமாக தான் பேசிட்டேன், நாளைக்கு இதை விட நான் கொஞ்சம் கேவலமாக பேசுவேண்ணே. பரவாயில்ல தம்பி, பேசு தம்பி. இந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு, புரியுதா? இன்னொன்று சமீப காலமாக பார்த்தோன்னா சீமானனோட அந்த பேட்டியெல்லாம் பார்த்தா வியூவர்ஸு குறைஞ்சிருச்சு, கொஞ்சம் கம்மியாயிருச்சு. ஏன்னா இருந்தவங்க பூரா இளைஞர்கள் பூரா விஜய் பக்கம் தாவிட்டாங்க, வீடியோ அந்த அளவுக்கு பெருசாக போக மாட்டேக்கு. இப்போ இவர் பேசுகிற ஒவ்வொரு மேடையிலையும் விஜயை இழுத்து பேசினா வீடியோ நல்லா போகும்ல, இதுவும் ஒரு ட்ரெண்டிங்ப்பா. இது தெரியாமல் மைக்கை பிடிச்சி அங்கங்கே சீமானுக்கும் விஜய்க்கும் சண்டைன்னு தெரு தெருவா அலையிறீங்க.
ஆனால் சீமான் அண்ணன் வந்து அரசியல் வன்மமாக வந்து மிகப்பெரிய ஒரு வன்மத்தை கக்குன மாதிரி, இந்த போகிற போக்கில் லாரி அடித்து தூக்கிட்டு போயிடுவேன் பார்த்துக்க அப்படின்னு ஒரு வார்த்தை விட்டுருக்காருண்ணே. ஆயிரம் தான்.
தம்பி தம்பி ஒரே ஒரு விஷயந்தான், நெருப்புன்னு சொன்னால் சுடுமா? ஆ இல்லை சர்க்கரைன்னு சொன்னால் இனிக்குமா? அதெல்லாம் கிடையாது. ஏன் அவர் லாரியில் அடிபட்டு செத்துருவோன்னு இவர் செத்துருவாரா? ஏன் இவர் பயலுக்கும் அவர் தண்ணியில் ஆயிருன்னு சொன்னார்னா இவர் வேற எல்லாரும் புல்டோசரில் அடிபட்டு சாவன்னு சொல்லிட்டு போட்டுமே. இவங்கெல்லாம் சொன்னால் நடந்துட்டு போதா?
ஒரு அரசியல் நாகரிகம்னு ஒன்று இருக்குல்லண்ணே.
சரி, அரசியல்னாலே நாகரிகம் கிடையாது, அது ஒரு சாக்கடை. அரசியலில் நாகரிகன்ற அரசியலே சாக்கடை தான்.
நல்லவன், நல்லா படித்தவன், நாகரிகமானவன், நல்ல குடும்பத்துக்கான அரசியலுக்கு போவானா? போக மாட்டான்.
இப்போ வந்து சீமான் அண்ணன் சொல்றாரு, எனக்கு அரசியல்ல முதல் எதிரி வந்து விஜய் தான் அப்படின்னு சொல்றாரு. தம்பி தம்பின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவரு இப்போ வந்து எதிரியா பாக்குறேன், இனிமேல் நீ தாண்டா எனக்கு எதிரி அப்படின்னு சொல்றாரு. எப்படி நான் பாக்குறீங்க?
விஜய் வந்து நேற்று வந்திருக்காரு. அப்போ முந்தா நாள் வரைக்கும் இவர் யாரை எதிரியாக பார்த்தாரு சொல்லு? இவரும் அரசியலுக்கு வந்து ஒரு 15 வருஷத்துக்கு மேலே ஆகிப்போச்சு. படாத பாடுபட்டு தான் வந்திருக்காரு. இந்த இடத்த பிடிக்கிறதுக்கு அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காருன்றது நமக்கு நல்லாவே தெரியும். புரியுதா? அப்படி இருக்கும்போது புதுசாக ஒருத்தன் வரும்போது நம்ம கை பிடிச்சி தூக்கி விடணும். என்றைக்குமே ஒரு ஏரியாவில் சிங்கிளாக ஒரு கடை இருந்தால் அதில் வியாபாரம் ஆகாது. ஒரு 4-5 கடை வரிசையாக இருந்தால் தான் வியாபாரம் ஆகும். அந்த மாதிரி தான் அரசியலில் போட்டி இருக்கணும். அப்போ தான் நம்மளும் வளர முடியும்.
விஜயோட வருகை வந்து பல அரசியல் கட்சி தலைவர்களுக்கு சந்தோஷமாவும் இருக்குது, அதே நேரத்துல அவரை வந்து வரக்கூடாதுன்னு எதுக்குறாங்க. அதுக்கு என்ன காரணமா இருக்குன்னு நினைக்கிறேன்? அவரோட வளர்ச்சி தான் காரணமா, இல்ல அவருக்கு திரண்ட மக்கள் கூட்டத்தை பார்த்து அது மாதிரி நினைக்கிறேன்?
அதாவது நம்மளுடைய தமிழகத்தை பொறுத்தளவில் இருக்கக்கூடியவங்களுக்கு 2 திராவிட கட்சிகளும் தான் இருக்கணும், வேறு எந்த கட்சியும் இருக்கக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் மக்கள் என்ன நினைக்கிறாங்க? 2 திராவிட கட்சிகளும் மக்களுக்கு போதுமான நன்மைகளை பண்ணலை, யாராவது ஒருத்தங்க புதுசாக வந்து நல்லது பண்ணிட மாட்டாங்களா அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அந்த புதுசாக ஒருத்தங்க வர்றவங்க நல்லது பண்ணிடுவாங்களோ அப்படின்ற ஆத்திரத்தில் 2 திராவிட கட்சிகளும் எதுக்குறாங்க. அது இல்லாமல் அண்ணன் சீமான் போன்ற ஒரு நடுநிலையில் இருக்கக்கூடியவங்களும் எதுக்குறாங்க. யாருமே வந்துடக்கூடாதியா, அவங்க மட்டும்தான் இருக்கணும், அவ்வளோதான். வந்தால் நல்லது பண்ணிவிடுவாங்க, அடுத்து நம்மளால் ஆட்சிக்கு வர முடியாது அப்படின்ற ஒரு எண்ணம் தான். ஆனால் நம்ம கருத்து என்னென்னு கேட்டால், 2 பேருடைய ஆட்சியும் 30 வருஷம் 30 வருஷம் பார்த்துட்டோம். அப்படின்றப்ப புதுசாக ஒருத்தங்க வந்து ஏதாவது சாதிக்க முடியுமா, இல்லை நாட்டுக்கு ஏதாவது விடிவு காலம் பிறக்குமா, நல்லது நடக்குமா அப்படின்றத பார்ப்போமே. நம்ம ஒன்றும் பெருசாக என் வீட்டுக்கு டிவியை கொடு, அதை கொடு இதை கொடு, என் பிள்ளை கல்யாணம் பண்ணி தங்கத்தை கொடு எல்லாம் கேட்கல. என்ன நல்ல மருத்துவம் கூடியா, கல்வி இலவசமாக கூடியா, அதான் ஏன் கேட்குறோம். நீங்கள் கொடுக்குற டிவியும் மிக்சியும் இதுமா கேட்குறோம், அதெல்லாம் வேண்டாம். இன்றைக்கி வந்து ஓசியாக கொடுத்து தமிழகத்தையே கெடுத்து குடிச்சிட்டாக்கி வச்சுருக்காங்க 2 கட்சியும் அதுதான். அதனால் வரக்கூடியவங்க வந்து நல்ல விலையில்லா கல்வி, நல்ல தரமான மருத்துவம். ஏன்னா இன்றைக்கி மக்கள் வந்து சம்பாதிச்ச காசை பூரா மருத்துவமனையில் செலவு பண்ணுறான் பாரு. போகிறவன் சும்மா வயிற்று வலின்னு போனால் கூட அவனை செக் பண்ணிட்டு உனக்கு சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குன்னு சொல்லி இருக்க இல்லாத நோயெல்லாம் உருவாக்கி விட்றாங்க. அதனால் அரசாங்கமே வந்து எல்லாத்துக்கும் மருத்துவம் ஃப்ரீன்னு சொல்லிட்டா இன்றைக்கி பல பேர் நிம்மதியாக வாழுவாங்க. அதை கொடுக்கணும். அதை யார் கொடுத்தாலும் நம்ம ஆதரிப்போம்.
சீமான் வந்து அரசியல்ல வந்து முன்னோடி. விஜய் வந்து இது வரைக்கும் சீமான் சொன்ன கருத்துக்களுக்கு எதுவுமே வந்து பதில் கருத்து கூறவே இல்லை. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதாவது இப்போ ரெண்டு பேரில் யார் பெரிய மனுஷன்? சீமான் வந்து ஒரு அரசியலில் முன்னோடி, நல்லா தேர்ந்தவர், அனுபவம் மிக்கவர். அவர் வந்து ஒரு மனுஷன் புதுசாக வரக்கூடியவன தரக்குறைவாக பேசுகிறாரு. ஆனால் புதுசாக வந்த ஒரு இளம் துடிப்பாளர், இளைஞர்களின் எழுச்சி நாயகனாக இருக்கக்கூடிய விஜய் வந்து மூடிக்கிட்டு அமைதியாக இருக்காருன்னா ரெண்டு பேரில் யார் பெரிய மனுஷன் சொல்லு? சரி பெரியவர் பேசிட்டு போட்டோம் அப்படின்னு விட்டுருக்காருல, அப்போ விஜய் தான் பெரிய ஆள்.
அரசியல்ல ஆனா இது வந்து பார்த்தீங்கன்னா, கிட்ட 15 வருஷமா இளைஞர்கள் எல்லாமே வந்து சீமானுடைய பேச்சை கேட்டு சீமானுக்காகவே பல இளைஞர்கள் வந்து அவர் பின்னாடி தான் இருக்கிறாங்க. இவர் மாநாட்டில் திரண்ட கூட்டத்தை நம்பி விஜய் வந்து எதிர்கால அரசியலை தீர்மானிப்பார்னு நீங்க நம்புறீங்களா?
தம்பி, ஒருத்தங்க மைக்கை பிடிச்சிக்கிட்டு நடு ரோட்டில் நின்று தொண்டை கிளியை கத்துறாங்கன்னா நான் கத்தினாலும் கூட்டம் வரும், நீ கத்தினாலும் கூட்டம் வரும். இங்கே பாரு, நீ வீடியோ எடுத்துகிட்டு இருக்க, இந்த 4 பேர் எதுக்கு நிற்கிறாங்க, நம்ம என்ன பண்ணுறோன்னு பார்க்க நிற்கிறாங்க. இதே மாதிரி ஒவ்வொருத்தங்களும் மேடையை போட்டு மாநாடு போடுறப்போ என்ன நடக்குது அப்படின்றத பார்க்க வரக்கூடிய கூட்டம் தான். சரியா? இப்போ சீமான் அண்ணனுக்கு ஒரு கூட்டம் வரும், விஜய்க்கு ஒரு கூட்டம் வரும். விஜய் வந்து ஒரு மாசான ஆக்டர், நிறைய பேரால் அவரை வந்து திரையை தவிர வெளியில் பார்க்க முடியலை. சரி, நம்ம இந்த மாநாட்டுக்கு போனாலாவது விஜயை பாத்திர மாட்டோமா அப்படின்ற ஆசையில் வந்தவங்க தானே ஒழிய, வந்த அத்தனை பேரும் விஜய்க்கு ஓட்டு போடுவாங்களான்னு கேட்டால் அது முடியாது, போட மாட்டாங்க. என்ன இதில் ஓட்டு இல்லாத பல பல லட்சம் பேர் வந்திருப்பாங்க. இன்றைக்கி 11 லட்சம் பேர் வந்தாங்கன்றாங்க. ஓட்டு இல்லாதவங்க எத்தனை லட்சம் பேர் வந்திருப்பாங்க தெரியுமா? அதனால் இதெல்லாம் ஓட்டாக மாறுமா அப்படின்னு கேட்டால் அதெல்லாம் முடியாது. அப்படி பார்த்தா போன வாட்டி ஏடிஎம்கே பிரச்சாரம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமாக ஆரத்தி எடுத்தாங்க, மாலை போட்டாங்க, மலர் தூணாங்க. அப்புறம் ஏன் 40 எம்பி தோத்தாங்க சொல்லு? ஆனால் பட்ட 30 40 50 ஆண்ட அரசியல் ஏடிஎம்கேக்கே இன்றைக்கி வந்து ஓட்டு விழாத போது நேற்று வந்து விஜய்க்கு எப்படி ஓட்டு விழும்?
2026ல சீமானும் விஜயும் கூட்டணி அமைப்பதற்கு வாய்ப்பு இருக்கானே?
அதாவது 2024 நான் வந்து பாஜகவோடு கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி வாயை விட்டவர் தான் ஐயா எடப்பாடியார் அவர்கள். ஆனால் இப்போ நேற்று பேட்டியில் பார்த்தேன்னா ஒன்று சொல்லியிருக்காரு, அரசியலில் நிரந்தர எதிரியும் கிடையாது, நண்பனும் கிடையாது, ஆனால் 26 எது வேணாலும் நடக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை மாதிரி தான் இன்றைக்கி அடிச்சுப்பாங்க. 26 தேர்தல் வரும்போது ஒன்று கூடிடுவாங்க. இதில் முட்டா யாருன்னு கேட்டால் நீயும் நானும் தான்.
இப்போ வந்து சீமானும் விஜயும் அரசியலில் 2026ல கூட்டணியில சேருவாங்கன்னு நம்புறீங்க?
கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது.
ஓகே, நன்றி. நான் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
அதெல்லாம் ரைட்டு. எனக்கு 200 வியாபாரம் பண்ணிட்டு போ, நான் வியாபாரத்தை விட்டு விட்டு உனக்கு பேசிக்கிட்டு இருக்கேன் பாரு.
சரிண்ணா, சரி, நான் 500 ரூவாய்க்கு வாங்கிக்கிறேண்ணே.
ஆ வாங்க.